Sivathathuva Sivam channel சப்ஸ்கிரைபராக இருந்து எனது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெகுலராக என்னிடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய இரண்டு அன்பர்கள் என்னிடம் கேட்டிருந்தார்கள், இந்த தீவிரவாத பயங்கரவாத தாக்குதலுக்குரிய கிரகம் எது ஐயா, அதனுடைய ஆதிபத்திய கிரகம் எது என்று கேட்டிருந்தார்கள். அதே போல் இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பின் இந்தியாவுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும், போர்த்தன்மை எப்படி இருக்கும் என்று இந்த இரண்டு கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அது அவர்களுக்கு தரக்கூடிய பதிலாக இல்லாமல் ஒரு வீடியோவாக கொடுத்தோம் என்றால் அனைவருக்கும் ஒரு பதிலாக அது இருக்கும் என்று நாம் இந்த பதிவை செய்கின்றோம். பொதுவாக தனியாக ஒரு ஜோதிடருக்கு அரசர்கள் ஆதரவு தந்து அந்த காலத்தில் இயற்கை சீற்றங்கள், போர் சூழல்கள், பூகம்பங்கள் போன்றவற்றை கேட்டிருந்தார்கள். இப்போது அதற்கு தனியாக சீரியஸாக ஒரு கவனம் கொடுக்காம அது பொதுவான முறையில் எல்லாரும் சொல்கிற மாதிரி இருக்குது. அதற்கு ஒரு தனி கவனம் இல்லை. இருந்தாலும் நம்ம இந்த கேள்விக்கு பதில் தேடக்கூடிய வகையில் அந்த ட்ரிகர் ஆயிடுச்சு. அந்த ட்ரிகர் ஆனதுனால நம்ம ஜாதகம் எடுத்து பார்ப்போம். பயங்கரவாத தீவிரவாத தாக்குதலுக்கு அடிப்படை கிரகமாக இருப்பது ராகு பகவான். ராகு பகவான் செவ்வாயோடோ சனியோடையோ சூரியனோடோ சம்பந்தப்படும் போது ஒரு நாட்டிற்கு தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல்கள் ஏற்படுகின்றன. ஒரு நாட்டினுடைய சுதந்திர ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதியோடு தீவிரமாக ராகு தொடர்பில் இருந்தார் என்றால், செவ்வாய் தொடர்பில் இருந்தார் என்றால் அந்த நாட்டில் எப்போதுமே ஒரு பயங்கரவாத தீவிரவாத தாக்குதலுக்குரிய ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இதில் இந்தியாவினுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருப்பதை பார்க்க முடியும். இந்தியாவுடைய சுதந்திர ஜாதகத்திலும் லக்னத்தில் ராகு இருப்பதை பார்க்க முடியும். இந்தியாவுக்கு மூன்று திசைகளிலிருந்து பிரச்சனைகள் இருக்கும். வடக்குல பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல்கள் இருக்கும். வட கிழக்கில் வந்து இனக்குழுக்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, ஒருத்தருடைய இதை ஒருத்தர் அபகரிக்கிறது, அபகரித்தல்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். வட மேற்கில் வந்து கடத்தல் இருக்கும். இந்த மூன்றும் இந்தியாவுடைய ஜாதக அமைப்பில் பொதுவாக இருக்கக்கூடிய அம்சம். வட மேற்கில் கடத்தல், வடக்கில் தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல்கள், வடகிழக்கில் ஒருத்தருடையதை ஒருத்தரை அபகரித்துக்கிறது, அபகரித்தல். இந்த மூன்று விஷயங்கள் வந்து இருக்கும். இதில் ராகு வந்து தீவிரவாத பயங்கரவாத தாக்குதலுக்கு அதிபதி. லக்னத்தில் ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால இயற்கையிலேயே தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல் என்பது கொஞ்சம் இந்தியாவுக்கு எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த சமயத்திலும் அது ஏற்பட்டிருக்கிறது. இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்துக்குள்ளே இந்தியா தீவிரமான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிக்கும். இந்தியாவினுடைய பதிலடி என்பது ஆறாவது மாதம் ரொம்ப பலமாக இருக்கும். அஞ்சாவது மாதம் ஏழு அஞ்சு இந்த காலகட்டத்துக்குள்ளே தாக்குதல் நடவடிக்கைகள் இருக்கும்.
இது பெரிய அளவில் போராக மாறுறதுக்கான வாய்ப்பு இந்திய சுதந்திர ஜாதகத்தில் தெரியலை. ஏனென்றால் நம்மளுடைய எதிரிக்கு வந்து இப்போ ரொம்ப பலகீனமாக இருக்காங்க. ஒரு ரொம்ப பலகீனமாக இருக்கிற இடத்துல நம்மளுடைய எதிரியுடைய நிலைமை நம்மளுடைய இந்திய ஜாதகத்தில் சுதந்திர ஜாதகத்தில் தெரியுது. அதனால் வந்து போர் பெருசாக இருக்க வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா இப்போ போர்னு வச்சுக்கிட்டோம்னா போருக்கான ஆயுதங்களுக்கான நிதி, ஆயுதங்கள் பழுதடைஞ்சால் அதை சரி பண்ணுறதுக்கான நிதி, போரில் ஈடுபடக்கூடிய போர் வீரர்களுக்கு உணவு, மருத்துவ நிதி, அதே போல் போரை எடுத்து செய்யணும்னா அந்த போர் எடுத்து செய்யக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் நாட்டிற்கு வரக்கூடிய வரி வசூலிலிருந்து வரக்கூடிய நிதி, இது போன்ற நிதி ஆதாரங்கள் ரொம்ப தேவைப்படுது ஒரு போரை நடத்துறதுக்கு. அந்த மாதிரி இப்போ நம்மளுடைய எதிரியினுடைய பலம் ஜாதகத்தில் இல்லை. அதனால் அந்த எதிரி அந்த பலம் இல்லாதனால நேராக அது போராக பெரிய அளவில் மாற வாய்ப்பு இல்லை. வரக்கூடிய இந்திய சுதந்திர தின சுதந்திர தினம் பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ஆகஸ்ட்டுக்குள்ளே வரக்கூடிய இந்திய சுதந்திரத்துக்குள்ளே இந்த பிரச்சனைகளை வந்து இந்தியா வந்து சரி செய்யும். சிறிய அளவில் போர் இருக்கலாம். அதாவது இந்தியா தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய ஆளுமையும் தான் யார் என்று காட்டுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். இந்த நான் ஆகஸ்டுக்குள்ள என்னுடைய கணிப்பின்படி மற்ற நாடுகளுடைய தலையீடு வர ஆரம்பிச்சிடும். அவர்கள் வந்து டிப்ளமேட்டிக் ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. பாகிஸ்தான் கொஞ்சம் ஆரம்பத்தில் சீறினாலும் பின்னாடி வந்து அது பணிய ஆரம்பிக்கும். பணிந்து ஒரு டிப்ளமேட்டிக் நடவடிக்கை என்று சொல்வார்கள். அதாவது இந்தியா எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றை பாகிஸ்தான் வந்து செய்து தருவதற்கு வந்து சம்மதிக்க ஆரம்பிக்கும். இது உடனே நடக்காது. நான் சொன்ன போல் ஜூன் வரைக்கும் தாக்கம் ரொம்ப பலமாக இருக்கும். இந்தியாவினுடைய திருப்பி தாக்குதல் பலமாக இருக்கும். ஆகஸ்ட்டுக்குள்ளே தான் ஒரு சமாதானத்துக்கு உண்டான விஷயங்கள் வரும். பெரிய போர் சூழல் எனக்கு இந்தியாவுடைய ஜாதகப்படி பெரிய போர் சூழல் இல்லை. இந்தியாவுக்கு வந்து இயற்கையிலேயே வந்து இந்த கண்டாந்த காலமாக இருக்கிறதுனால, கண்டாந்த காலம்ங்கிறது என்னென்னா நாடு வந்து முழு அமைதி இல்லாமல் ஒரு கொஞ்சம் காலத்துக்கு வந்து இருக்கும். அரசர்கள் முழு அமைதி இல்லாமல் அவங்க டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். அது இருக்கும் ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஆகஸ்ட்டுக்கான பிற்காலங்களில் வந்து போர் சூழல் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். ஆனால் ஸ்ட்ராங் ஆகலை. போர் சூழல் வந்து ஆகஸ்ட்டுக்கு பிற்பாதியான காலகட்டங்களில் ஸ்ட்ராங் ஆகாதனால போர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அந்த போர் சிறிய போராக நம்ம எதிரிக்கு நம்மளுடைய பலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் சீக்கிரமாக அந்த ஒத்துக்கிட்டு தோத்துக்கிற தோத்துற போராக இருக்கும். அவர் ரொம்ப தொடர்ந்து நம்மளோட சண்டை போடக்கூடிய அளவுக்கு உண்டான போராக இல்லாமல் அவர் சீக்கிரம் தன்னை தன்னை தோர்த்துட்டு நம்மக்கிட்ட பணிந்து போகக்கூடிய ஒரு போராகத்தான் இந்த போர் அமையும். ஸோ அதனால் பெரிய போர் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. எதிரியிடம் வந்து உணவு பஞ்சம், எதிரியிடம் வந்து மருத்துவ பஞ்சம் இருக்குது. இது ரெண்டும் இருந்துச்சுட்டா இருந்துச்சுன்னா யுத்தம் பெருசாக வராது.
இந்த ரெண்டும் இருக்கிறதுனால நம்ம பெரிய போரை எதிர்பார்க்க தேவையில்லை. இந்தியாவினுடைய கடுமையான தாக்குதல்களில் அவங்க பணிகிறது மாதிரி தான் தெரியுது. வரக்கூடிய ஆகஸ்ட் காலகட்டத்துக்குள்ளே இந்தியா இதுக்கு ஒரு தீர்வை எட்டிடும். ஆகஸ்ட்டுக்கு பிறகு டிப்ளமேட்டிக் ஆக்ஷன்ஸில், ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், ரிலேஷன்ஷிப்பில் அதை வந்து சரி செய்வதுக்கான பணிவு பாகிஸ்தானுக்கும் ஏற்பட்டுடும்.